வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய செய்தி. மூன்று சதவீத அகவிலைப்படி உயர்வு, எகிரும் சம்பளம், மகிழ்ச்சியில் அரசு ஊழியர்கள். அக்டோபர் இறுதி வாரத்தில் ஏழாவது ஊதிய குழுவின் கீழ் விலைவாசிப்படி டிஏ மூணு சதவீதம் அதிகரிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் அரசு ஊழியர்களின் சம்பளம் உயரும். அக்டோபர் இறுதி வாரத்தில் ஏழாவது ஊதிய குழுவின் கீழ் விலைவாசிப்படி உயர்த்தப்படலாம் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் மூலம் அரசு ஊழியர்களின் சம்பளம் உயரும். தீபாவளிக்கு முன்பே மத்திய அரசு ஊழியர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தி வர வாய்ப்புள்ளதாக தகவல் தெரிவிக்கின்றன. அப்படி வெளியாகும் பட்சத்தில் அரசு ஊழியர்களுக்கு பெரிய ஜாக்பாட்டாக இது நிச்சயம் இருக்கும். அக்டோபர் மாத சம்பளத்துடன் விலைவாசிப்படி சேர்க்கப்படலாம். அக்டோபர் இறுதி வாரத்தில் ஏழாவது ஊதிய குழுவின் கீழ் விலைவாசிப்படி உயர்வுக்கு ஒப்புதல் அளிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்போது ஐம்பது சதவீத விலைவாசிப்படியை மத்திய அரசு ஊழியர்கள் பெறுகின்றனர். இது மேலும் மூணு சதவீதம் அதிகரிக்கப்படும் என்று கூறப்படுகிறது. தற்போது ஐம்பது லட்சத்திற்கும் மேற்பட்ட மத்திய அரசு ஊழியர்கள் மற்றும் அறுபத்தைந்து லட்சத்துக்கும் மேற்பட்ட ஓய்வூதியதாரர்கள் உள்ளனர். இந்த அகவிலைப்படி உயர்வால் அனைவரும் பயனடைவார்கள் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. எதிர்பார்க்க தான் செய்கிறாங்க, அதிகாரப்பூர்வமாக தகவல் வரவில்லை.